Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் கொண்டக்கடலை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இட்லிக்கு, தோசைக்கு, ஆப்பத்துக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ஆப்டான குழம்புங்க. வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இதில் 2 டம்ளர் கடலை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு காலையில் கழுகி எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. கடலையை வேக வச்சதுக்கப்புறம் நம்ம குழம்பு வச்சுக்கலாம். கடலை வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. அதிகம் உப்பு சேர்த்துற வேண்டாம், நம்ம அடுத்து வெங்காயம் தக்காளி வணங்குறதுக்கும் போடுவோம். அதனால் அளவாக உப்பு சேர்த்து குக்கர் மூடி போட்டு கடலையை நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. கடலை வேகங்குள்ளையும் இதுக்கு நம்ம மசாலா அரைச்சி ஊற்றுவோம். அந்த மசாலாவை வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். ஹீட்டானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. குழம்புக்கு என்ன எண்ணெய் வைக்கிறோமோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பூண்டு ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டு, அடுத்து ஒரு துண்டு இஞ்சை பொடியாக நறுக்கி வச்சுருக்குறேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம் ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை சேர்த்து அதையும் நல்லா வணக்கி கொடுக்குறோங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இது எல்லாமே நல்லா வணங்கி வரணும். வணங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்த பொருள் சேர்த்து வணக்கலாங்க. இப்போ வெங்காயம் வந்து நமக்கு குழம்பு நிறைய தேவைன்னா வெங்காயம் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இது ஒரு 7 பேர் சாப்பிட்ற மாதிரி உள்ள குழம்பு தாங்க, அதனால் இந்த அளவுக்கு சேர்த்துருக்குறேன். நமக்கு இன்னும் குழம்பு நிறைய வேணும்னா நம்ம அதிகபட்சமாக வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சுங்க. இப்போது ஒரு 3 தக்காளியை பொடியாக நறுக்கி அந்த தக்காளியும் சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வணங்குற அளவுக்கு அதை வணக்கி வச்சுக்கலாம். இப்படி எல்லா பொருளையும் வணக்கி சேர்க்கும்போது குழம்பு வந்து ஒரு ரிச் டேஸ்ட்டு தருங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் குழம்பு மாதிரி இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்களேன், நல்லாயிருக்கும். நல்லா இப்போ தக்காளி மசிய வேக வச்சு எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா மசிய வந்துருச்சுங்க. இப்போ ஒரு கால் மூடி தேங்காய் திருவி சேர்த்துக்கலாம். தேங்காவும் அப்படி தாங்க, நமக்கு குழம்பு நிறைய வேணும்னா இந்த சின்ன வெங்காயம் அடுத்து இந்த தேங்காய் இது ரெண்டும் கொஞ்சம் அதிகம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து தேங்காய் சேர்த்து நம்ம அதிகம் வணக்கணும்னு இல்லை, எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கிளறு கிளறிட்டு சூடு ஆறுனதும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம அதெல்லாம் வணக்கி எடுத்தவங்களையும் கடலையும் நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம குழம்பு வச்சு எடுத்துக்கலாங்க. வதக்கி வச்ச பொருளும் சூடாறிடுச்சு. இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க.
இது ஒரு சிம்பிள் டிப்புங்க. அதாவது நமக்கு குழம்பு அதிகமாக வேணும், இல்லை குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கணும், இது எல்லாத்துக்குமே நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையில் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதை வந்து இந்த மசாலாவோட சேர்த்து அரைச்சிக்கலாங்க. அப்போ குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து குழம்பு வச்சு எடுத்துக்கலாம். குழம்பு வைக்கிற எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஆயில் ஹீட் ஆனதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பொடிச்சது சேர்த்துக்கிறோங்க. அடுத்து வரமிளகா வந்து இது ஒரு ஃப்ளேவருக்காக கிள்ளி போட வேண்டாம், அப்படியே முழு மிளகாயாக சேர்த்துக்கலாம். சேர்த்து வரமிளகாயை நல்லா வறுத்து கொடுக்கலாங்க. வரமிளகா வந்து இப்படி முழுசாக சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. கிள்ளி சேர்க்க வேண்டாம், கிள்ளி சேர்க்கும்போது காரம் அதிகமாகிடும். அடுத்து கருவேப்பிலைங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து அதையுமே நல்லா வணக்கி கொடுக்குறோம். அடுத்து வெங்காயங்க. வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம், இது நான் 2 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேங்க. அதையும் சேர்த்து நல்லா வணக்கி கொடுக்குறோம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, டிரான்ஸ்பரண்ட்டாக வெந்து வரணுங்க. அந்தளவுக்கு வணக்கி கொடுக்குறோம். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கிறோங்க. ஒரு 2 தக்காளி சேர்த்து அதையும் நல்லா வணக்கி கொடுக்குறோம். தக்காளி சீக்கிரம் வணங்கணுன்றதுக்காக ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்குறோங்க. ஆல்ரெடி கடலை வேகிறதுக்கும் நம்ம கல் உப்பு சேர்த்துருக்குறோம். அதனால் உப்பை பார்த்து சேர்க்கணும். இனி அடுத்து குழம்பெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு குழம்பு உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் வந்து அரை டீஸ்பூனு உப்பு சேர்த்துருக்குறேன். தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இனி மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். மல்லித்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். அடுத்து கறி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். காரத்தை அனுசரித்து சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போக எல்லாத்தையுமே நல்லா கலக்கி கொடுக்குறோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் வெந்த கடலை எடுத்து இதில் போட்டுக்கலாங்க. கடலை நல்லா மசாலாலாம் சேர்ந்து வேகட்டும். ஒரு மூடி போட்டு வெயிட் பண்ணலாங்க. ஏன்னா கடலையில் உப்பு இருக்குது, இனி மசாலா மட்டும்தான் பிடிச்சி வேகணும். அதனால் கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு மூடி போட்டு வெயிட் பண்ணலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இனி அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய், தக்காளி, வெங்காயம்லாம் வணக்கி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்தளவு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாங்க. ஜார் கழுவுன தண்ணி ப்ளஸ் அதோடு நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. தண்ணி நல்லா சேர்த்ததுக்கப்புறம் எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்தளவு தண்ணியை சேர்த்துட்டு இப்போது உப்பு காரம் அதெல்லாம் இருக்கான்னு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணுங்க. உப்பெல்லாம் பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குழம்ப ஒரு மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கலாங்க.
குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. இப்போது கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். ரொம்பவே டேஸ்டான எல்லா டிஃபனுக்கும் சூட்டபிளான கொண்டக்கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.